சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அன்று காவிரி கரையில் கரிகாலன், இன்று காவிரி கரையில் எங்கள் thirumavalavan. தன்னை சுற்றி சூழ்ந்த பகைவர்களுக்கு எதிராக வாளெடுத்தான் கரிகாலன். தேசத்தை பிடித்திருக்கிற எதிரிகளுக்கு எதிராக வாளை சுழற்றி கொண்டிருக்கிறார் எங்கள் தலைவர் thirumavalavan. கரிகாலன் எவ்வாறு சரித்திரத்தில் நிலை பெற்றிருக்கிறாரோ, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் அவன் எவ்வாறு நினைக்கப்படுகிறானோ, அதை போல விடுதலை சிறுத்தைகளின் தலைவர், தமிழ் சமூகத்தின் நம்பிக்கைக்குரிய அடையாளம் எங்கள் அருமை அண்ணன் திருமா அவர்களும் வரலாற்றில் நிலையாக நிற்பார். எனது அருமை உறவுகளை, தலைவர் அழைத்த அழைப்பை ஏற்று சற்றேறக்குறைய பத்து லட்சத்திற்கும் மேலான விடுதலை சிறுத்தைகள் இன்று திருச்சி மாநகரை நோக்கி வந்திருக்கிறீர்கள். எல்லோரும் தேர்தல் கூட்டணி கணக்குகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் தேசத்தின் நலன் குறித்து பேசுகிற தலைவராக நம்முடைய தலைவர் விளங்கி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து போராடுவோம். மதச்சார்பின்மை என்கிற மையப்புள்ளியை பாதுகாக்க, அரசமைப்பு சாசனத்தின் அடித்தளமாக விளங்கிக் கொண்டிருக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்க உயிரை கொடுத்தேனும் விடுதலை சிறுத்தைகள் போராடும் என்பதுதான் இந்த பேரணியின் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் இந்த தேசத்திற்கு சொல்லுகிற செய்தி. மதம் மக்களுக்கானது, மக்களை ஆளும் அரசுக்கோ மதச்சார்பின்மையே கொள்கையாக இருக்க வேண்டும். கடவுளை தேடும் மனிதனுக்கு மதம் ஒரு வழிமுறையாக இருக்கிறது. மக்களை ஆளும் அரசுக்கு மதச்சார்பின்மையே கொள்கையாக இருக்க வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசியல் சாசனத்தின் அடிப்படையாக இருக்கிறது. இந்த மதச்சார்பின்மையை தகர்ப்பதற்கு முனைந்து கொண்டிருக்கிற பாஜக இன்று மெல்ல மெல்ல தமிழ்நாட்டிலே காலடி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்குள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று பாஜகவோடு கைகோர்த்து நிற்கிறது. இதன் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது கொள்கை பாதையிலே இருந்து விலகி இருக்கிறது என்பது உறுதியாக இருக்கிறது. இங்கே நடந்து கொண்டிருக்கிறது திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையிலான போராட்டம் அல்ல. அதிமுகவை விழுங்கிவிட்டு பாஜக அந்த இடத்திலே வந்து அமர துடிக்கிறது. அதற்கான வேலைகளையும் ஏற்பாடுகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் தமிழ் சமூகமே ஓரணியில் திரண்டு மதவாதத்தை விரட்டி அடிப்போம், வெறுப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்கிற அடிப்படையில் தலைவர் நம்மை அணிதிரட்டி இருக்கிறார். ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். மதுரையிலே அண்மையிலே திருப்பரங்குன்றத்திலே அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை என்பது விவாத பொருளாக மாற்றப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவிலே காலம் காலமாக எவ்வாறு இஸ்லாமிய மக்கள் அங்கே படையலிட்டார்களோ அல்லது வழிபாடு நடத்தினார்களோ, மாமிச உணவை அங்கே படைத்து உண்டார்களோ, அந்த நடைமுறையை பின்பற்றுகிற போது பார்த்தீர்களா பார்த்தீர்களா பாய் வீட்டிலே இருந்து பீஃப் பிரியாணி வந்த பிறகுதான் திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை வந்திருக்கிறது என்று இங்கே இருக்கிற சங்பரிவார கும்பல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, மாமிசம் என்பதோ மாட்டிறைச்சி என்பதோ இஸ்லாமியர்களுடைய அடையாளம் மாத்திரமல்ல. நாமும் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாகிய நாமும் தமிழ் சாதிகளில் இருக்கிற எண்ணற்ற தமிழ் குடிகளும் மாமிசத்தை சாப்பிடுகிறார்கள், மாட்டிறைச்சியை சாப்பிடுகிறார்கள், ஆட்டிறைச்சியை சாப்பிடுகிறார்கள், கோழியை மீனை சாப்பிடுகிறார்கள். ஆக இறைச்சி சாப்பிடுகிறவன் எல்லாம் ஆன்மீக அசுத்தமானவன் என்கிற கருத்தின் மூலமாக இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக சனாதன சக்திகள் அங்கே போரை நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு அடையாளத்திற்காக, திசை திருப்புவதற்காக இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனை என்பதை போல அதை தூண்டி விடுகிறார்களே தவிர அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனை மாத்திரமல்ல, இந்த மண்ணின் உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் எதிரான ஒரு கொலை களமாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு பாஜக சங்பரிவார கும்பல் முயற்சியை மேற்கொண்டிருக்கிற போது தலைவர் அவர்கள் இந்த இடத்திலே அணிதிரண்டு தமிழ்நாட்டிற்குள்ளே பாஜகவை காலூன்ற விடமாட்டோம் என்று உரத்து முழங்கி இருக்கிறார். தலைவரோடு சேர்ந்து நாமும் முழங்குவோம். அருமை உறவுகளே, எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம், இஸ்லாமியர்களும் எங்கள் ரத்தம், கிறிஸ்துவர்களும் எங்கள் ரத்தம், பௌத்தமாக சமணமாக சீக்கியத்தை ஏற்றாலும் எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம். அனுமதியோம், அனுமதியோம், பாசிச அரசியலை அனுமதியோம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம். முடியாது, முடியாது, தமிழகத்தில் காலூன்ற பாஜகவால் முடியாது. அருமை உறவுகளே, இது தலைவர் திருமா அவர்களுடைய காலம். தமிழ்நாட்டிலே பாஜகவால் காலூன்ற முடியாது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.